இவர்களே, அனந்தமானவர்களே, அற்புதமானவர்கள், இந்த அற்புதமான தருணத்தில் நான் ஆன்மீக பாதையில் நான் +2 படிக்கும்போது முதன் முதலாக ஓஷோவின் குட்டி கதைகள் என்ற ஒரு புத்தகத்தை படித்தேன். அதன் மூலியமாக தான் ஓஷோ அப்படிங்கிற மாமனிதரை பற்றி அறிந்தேன். அதுக்கப்புறம் ரொம்ப குறுகிய காலத்திலே நம்மளுக்கு வந்து எனக்கு தெரிஞ்சு மயிலாடுதுறை என்று நினைக்கிறேன், சரி விடைமுதூரில் வந்து ஒரு புத்தக கண்காட்சியில் காமத்திருந்த கடவுள் அப்படிங்கிற ஒரு புக்கு, அபூர்வமாக ஒரு புக்கு கிடைத்தது. அந்த புத்தகத்தை பார்த்து 2 நாள் தூக்கம் வரல, இப்படியெல்லாம் இருக்குமா இருக்குமா அப்படிங்கிற ஒரு விஷயங்கள், அவர் மூச்சு காற்றை பயன்படுத்தி தாம்பத்தியத்தை ஈடுபடுவது எப்படி அப்படிங்கிற ஒரு அற்புதமான விஷயத்தை காமத்திருந்த கடவுங்கிற ஒரு புக்கு படித்தார். அதற்கப்புறம் நான் முதன் முதலாக அந்த ஆண்டே திருச்சியில் இருக்கிற ஓஷோடைய கம்யூன், அப்போ என்ன சின்ன வயசு தானே, அந்த நேரத்தில் போயிட்டு ஓஷோ கம்யூன் இன்டர்நேஷ்னல் உடைய அனுகிரகத்தில் திருச்சியில் இயங்குற ஆசிரமத்தில் சுவாமி மோகன் பாரதி அப்படிங்கிற ஒரு ஓஷோடைய நேரடி சீடர்கிட்ட நான் வந்து சன்னியாச தீட்சை பெற்ற நண்பர்களே. அப்பொழுது வந்து நடந்த ஒரு ஃபங்க்ஷனில் சுவாமிஜி வந்து சன்னியாசம் பெற்று 25 ஆண்டு ஆகுது, அதனால் வந்து அவர் வந்து புனேல போய் அதை கொண்டாடிட்டு வர்றதுக்காக போயிருக்காரு அப்படின்னு சொல்லி எல்லாரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அந்த சன்னியாச தீட்சையப்போ நான் 25 ஆண்டு நிறைவு செய்தேன் சாமி அப்படின்னு ரொம்ப சந்தோஷமா மோகன் பாரதி பேசிட்டு இருந்தார். அப்போது நான் நினைச்சேன், நம்ம இப்போ சன்னியாசம் வாங்குறோம், இன்னும் 25 வருஷம் நம்ம ஓஷோ டச்சில் இருப்போமா, ஓஷோவை பற்றி பேசுவோமா, ஓஷோட சிந்தனையில் இருப்போமா? ஏன்னா அதுக்கு முன்னாடி நம்ம வந்து தேன் பல இடத்துல பறந்து ஈக்கள் தேனீக்கள் பறந்து தேனை சேர்க்கிற மாதிரி வேதாத்திரி மகரிஷி, ஜக்கி வாசுதேவ், ரவிசங்கர்ஜி, இன்னும் பல பல பழமையான ஆசிரமங்கள், ரமணாசிரமம், அதுக்கப்புறம் திருவண்ணாமலையில் இருக்கிற நிறைய ஆசிரமங்கள், இந்த மாதிரி இடங்கள்லாம் போயிட்டு போயிட்டு ஆன்மீகத்தை தேடி தேடி பரஞ்சோதி மகா ஆன்மீக நிறைய ஆன்மீக ஞானிகளை போயிட்டு வந்தோம். ஓஷோவை தொட்டதுக்கப்புறம் நம்ம எப்படி கண்டினியூ பண்ண போகிறோம், நம்ம இதுக்கப்புறமும் ஏதோ ஒரு இடத்துக்கு பறந்து போய் அதை தான் இது மாதிரியே பறந்துக்கிட்டு தான் இருக்க போகிறோம். ஏன்னா ஒரு 3 வருஷத்தில் ஒரு 15 12 குருவை பார்த்துட்டோம். இப்போ ஓஷோவை தொட்டிருக்கோம். என் நண்பர்களோட சொன்னாங்க, எப்போ நீ வருஷத்துக்கு ஒரு வாட்டி குருவை மாற்றிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி, ஏன்னா என்ன நீங்கள் எதுலையுமே ஸ்டாண்டர்டாக இருக்க மாட்டீங்க, வருஷத்துக்கு ஒரு வாட்டி குருவை மாற்றிக்கிட்டே இருக்கீங்க. இப்போ வேதாத்திரி மகரிஷி நீங்கள், அப்புறம் ஈஷா நீங்கள், அப்புறம் ரவிசங்கர்ஜி நீங்கள், அப்புறம் பரஞ்சோதி மகா நீங்கள், அதுக்கப்புறம் வந்து ரமணர் நீங்கள், இப்போ வந்து ஓஷோன்றீங்க, இதை எவ்வளோ காலம் அது நீடிக்கும் அப்படின்னாங்க. எனக்கு ஆச்சரியம் என்னன்றால், இந்த சன்னியாசம் விடும்போது நான் நினைத்தேன் 25 ஆண்டு காலம் நம்மளுக்கெல்லாம் அப்படி ஒரு சூழ்நிலை வருமானம். ஆனால் நண்பர்களே, மிகப்பெரிய மிராக்கல் விஷயம், இந்த 25 ஆண்டு காலம் என்னுடைய குருவை மாற்றாமல் அந்த குரு ஓஷோ என்ற பெரும் மகானை இன்றமும் நான் ஜூமில் கிளாஸ் எடுத்துட்டேன். ஓஷோ ஸ்ரீ நதிதேவோட ஆசீர்வாதத்தில் அப்படின்னு தான் சொல்லி ஆரம்பிச்சிட்டு இருக்கேன். இன்றமும் அந்த ஓஷோ என்ற மாமனிதரை, ஓஷோ என்ற பிரம்மகுருவை, ஓஷோ என்ற ஆச்சாரிய ரஜினிசை மறக்காமல் 25 ஆண்டுகள் நான் சன்னியாசம் வாங்கி 25 ஆண்டுகள் நிறைவாகின்றது நண்பர்களே. இதை நினைத்து பார்க்கும்போது உண்மையிலேயே பெரும் மகிழ்ச்சியாக இருக்கின்றது. இந்த 25 ஆண்டு காலம் தொடர்ந்து நான் வந்து ஒரு பயிற்சியில் இருந்திருக்கின்றேன், ஒரு மெடிடேஷனை பண்ணியிருக்கேன், ஒரு ஆராய்ச்சியை பண்ணியிருக்கின்றேன். தொடர்ந்து ஓஷோட விஷயங்கள் 25 வருஷம் இல்லை, இன்னும் 29 வருஷம் ஆனாலும் ஓஷோ வந்து ஃபுல்ஃபில் பண்ண முடியாது, அவ்வளோ விஷயங்களை பேசிட்டு போயிருக்காரு. இருந்தாலும் இந்த அடியேன் வந்து இன்னைக்கு வந்து 25 ஆண்டுகள் தொடர்ந்து என்னுடைய பயணம் மேற்கொண்டிருக்கும். இந்த பெரும் பயணத்தில் இருந்திருக்கிறேன் என்று நினைச்சு பார்க்கும்போது பெரிய சந்தோஷமாக இருக்கின்றது நண்பர்களே. ஆகிய என்னுடைய 25வது வருஷம் சன்னியாச நிறைவு வந்து வருகின்றது நண்பர்களே. இந்த நிறைவு நாட்களில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி கொள்கின்றேன். ஓஷோடைய ஆற்றலில், ஓஷோடைய இரையாற்றலில் 50வது சன்னியாச விழாவும் கொண்டாடுவோம், 100வது சன்னியாச விழாவும் கொண்டாடுவோம். இது ஒன்று 100 100 பேருக்கு ஓஷோடைய கருத்துக்களையும் ஓஷோடைய ஞானத்தையும் ஓஷோடைய தாந்திரிகத்தையும் ஓஷோடைய பல பல தியானங்களை முயற்சி பண்ணாலும் தந்திரா என்ற ஒரு அற்புதமான விஷயத்தை எடுத்து இந்த உலகம் முழுவதும் கொண்டு சென்றுகிட்டு இருக்கிற நண்பர்களே. இந்த அற்புதம் ஆனந்த பேரின்பம் உலகம் முழுவதும் கொண்டு போய் சேர்க்கட்டும். பேரின்ப ஆற்றலில், பேரானந்த ஆற்றலில் நீங்கள் இணைந்து அற்புதமும் ஆனந்தம் நிறைந்து வாழ்வில் எல்லா வளமும் நலம் பெற்று வாழ்வாங்க வாழ வாழ்த்துகிறேன் நண்பர்களே. வாழ்த்துக்கள். வாழ்வுடன் வாழியலாம்.